வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை வாகைக்குளம் பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு புதிய வீடு தான் இப்போ பார்க்குறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா முப்பது லட்சங்க. அவங்க கோட் பண்ணுற வேலை வந்து முப்பது லட்சத்துக்கு கோட் பண்ணுறாங்க. பேசிக்கலாம், நெகோசியபிள். இந்த வீடு தெற்கு பார்த்த வீடு, ஒரு ஐநூற்றம்பது சதுரடி உள்ள வீடுங்க இந்த வீடு. இந்த வீடை வந்து உள்ளே போய் இப்போ பார்த்துருவோம். இந்த மாதிரி வருது. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. டோர் எல்லாமே தேக்கில் போட்டிருக்காங்க. முதல் ஒரு வீடு பார்த்தோம், அதே வீட்டில் சேமு சைஸ் மட்டும் கொஞ்சம் மாறுபடும். இந்த மாதிரி இருக்குது. டோர் நல்லா இருக்குங்களா பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வேலைப்பாடுகளோட பாலிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி வருது பார்த்தீங்களா. பூஜா ரூம் வந்துடுது. அப்படியே உள்ளே போனோடனே லெஃப்ட் சைடில் ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. மொதல் பார்த்த வீடு மாதிரியே இது சேமாக இருக்குது. மேலே அங்கே போர்டு வந்துடுது. ஒரு எழுபது எண்பது சதுரடியில் வந்து ஒரு பெட்ரூம் வந்துடுது. இந்த பெட்ரூமு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கபோர்ட்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. கிச்சன் டாப்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மாடுலர் கிச்சன் தான். பெட்ரூமு. இந்த பெட்ரூம் சைஸு கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஒரு நைன்ட்டி சதுரடி, தொண்ணூறு சதுரடி வரக்கூடிய பெட்ரூமாக அது இருக்கும். இங்கே வந்து ஒரு இண்டியன் டாய்லெட் வந்துடுது. முதல் பார்த்த வீடை விட கொஞ்சம் அந்த பெட்ரூம் வந்து சைஸ் மாறுது. ஹாலெல்லாம் ஒரே சைஸாக இருக்குது. மேலே பால் சீலிங்கெல்லாம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி வருதுங்க இந்த வீடு. அப்படியே மாடியை போய் பார்த்துருவோம். மாடி வந்து மொட்டை மாடி தான். தௌசண்ட் லிட்டர் கெப்பபிலிட்டி உள்ள டேங்க்கு, இண்டிவிஜுவல் போரு எல்லாமே வந்துடுது. தெற்கு பார்த்த வீடு. இதுலேயுமே லேம்ப்பு இங்கே கொடுத்துருக்குறாங்க, தெரியுதுங்களா? டியூஷன் எடுத்துக்கலாம் இரவு நேரத்தில். இந்த வீடை பற்றின மேலும் தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பர் காண்டாக்ட் பண்ணி இந்த வீட்டை நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா லோ பட்ஜெட்டு, பார்த்து பேசிக்கலாம். சரிங்களா?
அப்புறங்க நம்மளோட யூடியூப் சேனலுங்க, ரோடெல்லாம் பாருங்கள். ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. இது வந்து மண் சோ மண் ரோடாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க, தார் ரோடு போட்டுருவாங்க. முன்னாடியெல்லாம் செடிகள் வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. நல்லா ஸ்பேசியஸான ரோடு, கார்னு பாட்டிக்கலாம். இந்த மாதிரி வந்துடுது. எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்துடுது. பவர் சப்ளைலேருந்து இபியிலேருந்து அந்த போர்வெல் மோட்டார் எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்துடுது. பாருங்கள், நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.